கிறிஸ்துக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இன்றைய தினத்திலும் கூட தீத்து இரண்டு ஏழு எட்டை ஆண்டவருடைய கிருபையினாலே தியானிக்க இருக்கிறோம். தீத்து இரண்டு ஏழு எட்டு, நீயே எல்லாவற்றிலும் உன்னை நற்கிரியைகளுக்கு மாதிரியாக காண்பித்து பேசுகிறவனாய் இருப்பாயாக என்று சொல்லி இந்த வசனம் முடிகிறது. நீயே எல்லாவற்றிலும் உன்னை நற்கிரியைகளுக்கு மாதிரியாக காண்பித்து பேசுகிறவனாய் இருப்பாயாகன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. மாதிரி என்று சொல்லி சொன்னால் மற்றவர்களுக்கு ஒரு நல்ல முன் உதாரணமாக இருப்பது தான் மாதிரி என்று சொல்வோம். கணக்கு பாடங்களை நடத்தும் போது முதல்ல ஒரு குறிப்பிட்ட பகுதி க கணக்கை போர்டில் எழுதி போட்டு இதே மாதிரி தான் எல்லா கணக்கும் இருக்கும், இதே மாதிரி நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி கல்லூரியில் படிக்கும்பொழுது பாருங்கள், அந்த ஜுவாலஜி பீரியட்லலாம் நம்ம பார்த்தோம்னு சொன்னாச்சுன்னா அந்த கிரா காக்ரோச் வெட்டுறது, தவளை வெட்டுறது, இதுக்கெல்லாம் முதல்ல அந்த டியூட்டர் என்ன சொல்லுவாங்க, அதை செய் செய்து காட்டுவாங்க. அதை எப்படி வெட்டணும், எப்படி அதில் போர்டில் செட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி காட்டுவாங்க. சொல்லி நமக்கு செய்து காட்டுவாங்க. பிறகு நம்ம செய்ய சொல்லுவாங்க. அப்போ முத முதல் முதல்ல அவங்க மாதிரியாக எப்படி செய்கிறாங்களோ அதே மாதிரி நாம பார்த்து அதை என்ன செய்வோம் செய்வோம். அருமையானவர்களே, அப்படியே மாதிரி கா காண்பித்தல் என்பது சரியாக இருக்கணும். சரியான மாதிரியாக இருந்தால்தான் அந்த பின்பற்றவர்களுடைய காரியங்களும் சரியாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் அந்த மாதிரி அவங்களுடைய மாதிரி அவர்கள் தவ தவறாக செய்தார்கள் சொன்னால் அதே தவறை அதை பின்பற்றவர்களும் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக என்ன செய்ய உண்டு. அப்போ அப்படியானால் பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறாரு தீத்துக்கு, நீ எல்லாவற்றிலும் என்ன செய்ய, நீயே மாதிரியாயிரு, மற்றவங்களை அவனை பாரு இவனை பாருன்னு சொல்லாதபடிக்கு நீயே எல்லாவற்றிலும் மாதிரியாயிருன்னு சொல்றார். எப்படி காரியங்கள் எல்லாம் மாதிரியா இருக்குன்னு சொல்லி அந்த வசனங்களை சொல்லியிருப்பாங்க. முதல்ல எதிரியானவன் உங்களை குறித்து சொல்லுகிறதுக்கு ஒன்றுமில்லாமல் வெட்கப்படத்தக்கதாக நீ என்ன செய், நீயே மாதிரியா இரு. அப்ப எல்லா விதத்திலும் உன்னுடைய நடக்கையில, உன்னுடைய பேச்சுல, உன்னுடைய செயல்கள்ல எல்லாத்துலயும் நீ என்ன நீயே மாதிரியா இரு. அப்போ ஒன்னை பார்த்து ஒன்னை பின்பற்றவங்க நம்ம நமக்கு நம்மை போதகம் செய்யறவங்க இப்படிலாம் சரியா இருக்காங்க, நாமும் அப்படி இருக்கணும், நாமும் பரிசுத்தமாக இருக்கணும், நாமும் போய் சொல்லக்கூடாது, நாமும் கள்ளத்தனம் பண்ணக்கூடாதுங்கிறதே நேரடியாக அவருடைய செயல்கள் மூலமாக பேச்சுகள் மூலமாக தெரிந்து கொள்வார்கள் என்பதற்காக நீயே இரு, நீ தான் மாடல், நீயே இரு அப்படின்னு சொன்னார். அடுத்து பாருங்க, உபதேசத்தை மிக விகப்பம் இல்லாமலும் அப்படின்னு சொல்லி சொல்லிருக்கு பாருங்க. அந்த முதல் வசனத்துல சொல்லியிருக்கு, எதிரியானவன் உங்களை குறித்து சொல்லுகிறதுக்கு ஒன்றுமில்லாமல் வெட்கப்படத்தக்கதாக எந்த விதத்திலுமே உன்னை குற்றப்படுத்தி விடக்கூடாது, எல்லா காரியங்களையும் நீ சரியா இருக்கணும். இருந்தாச்சுன்னு சொன்னா பாருங்க, இயேசுவானவரை பற்றி குற்றம் சொல்றதுக்கு வேதபாரகர், பரிசேயர், அவங்க பிரதான ஆசாரியர்லாம் இது பண்ணாங்களாம். அவரை குற்றப்படுத்துறதுக்கு எதுவுமே ஏற்படலையாம். கடைசியில் ஒப்பு தப்பு இல்லாமல் தேவாலயத்துல மூணு நாளே இடிச்சு போட்டு மூணு நாள் கட்டுவேன்னு சொன்னான்னு சொன்னாங்க. அப்படி ஊழியம் செய்யக்கூடியவர்கள் எப்படி இருக்கணும்?
தன்னுடைய கட காரியங்கள்ல கரெக்டா இருக்கணும். மற்றவங்க நம்மளை குற்றப்படுத்திடவே முடியாத அளவுக்கு நாம என்ன செய்யணுமா, இருக்கணுமா. அடுத்தது பாருங்க, உபதேசத்துல விகற்பம் இல்லாதவனாக என்ன செய்யணும், இருக்கணும்னு சொல்லி போட்டிருக்கு. உபதேசத்துல விக விகற்பம் என்ன செய்யக்கூடாது, தாறுமாறான உபதேசம். அவங்கவுங்களுக்கு எப்படி எப்படி வச வசதியோ அப்படி உபதேசங்கள் எல்லாம் இப்ப என்ன செய்யுதுக்கு நடக்குது பாருங்க. எல்லாமே ஐஸ்வர்யம், ஐஸ்வர்யத்தை ஆண்டவர் தருவார், ஐஸ்வர்யத்தை தருவார் அப்படின்னு சொல்லி ஒரு பிரசங்கியார நே நேற்று கேட்டேன். அவன் வந்தால் பிரசங்கம் பண்றாரு, நீங்க வந்து ஏழைகளுக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னா அது வந்து கணக்குல ஆண்டவருடைய கணக்குல சேராது, ஊழியக்காரங்களுக்கு கொடுக்கறது மட்டும்தான் ஆண்டவருடைய கணக்குல சேரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் அது வாங்கியிருக்கேன், இது வாங்கியிருக்கேன், இன்னும் ஐந்து கோடியில ஒரு நிலம் வாங்க போறேன், ஆக நீங்க ஊழியக்காரங்களுக்கு தரதான் ஆண்டவருடைய கணக்குல சேரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாருங்க, விகற்பமான ஒரு பேச்சுகள், ஜனங்களை திசை திருப்புற மாதிரியான பேச்சுகள், தங்களுக்கு தங்களுக்குன்னு சொல்லி அப்படிப்பட்ட காரியங்கள் செய்யறாங்க. அப்ப அப்படிப்பட்ட காரியங்களை நாம என்ன செய்யக்கூடாது, செய்யாத அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மாதிரி பாருங்க, நல்ல ஒழுக்கம் உள்ளவனா உள்ளவனாயும் சொல்லி நல்ல ஒழுக்கம் உள்ளவங்களாக இருக்கணும். இந்த காலங்களில் தங்களுடைய பொறுப்புகளை பயன்படுத்திக்கிட்டு சரியில்லாத காரியங்கள், குறிப்பாக பெண்கள் விஷயங்கள்ல சரியில்லாத காரியங்களை நிறைய என்ன செய்யறாங்க செய்யறாங்க செய்துட்டு அதை ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அதை நியாயப்படுத்துற மாதிரியும் கூட என்ன செய்யறாங்க, நடக்கிறாங்க. அப்போ நல்லொழுக்கம்ங்கிறது மிக முக்கியமான ஒரு காரியம், கிறிஸ்தவர்களுக்கு அது முக்கியமான காரியம். அப்படி இருக்கும்போது நல்லொழுக்கம் உள்ளவனாக இரு அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்தது குற்றம் பிடிக்கப்படாத அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. குற்றம் பிடிக்கப்படாத ஆரோக்கியமான வசனத்தை பேசுகிறமாக என்ன செய்யணும், இருக்கணும். பாருங்க, இன்றைக்கு காலங்கள் அப்படியே இல்லை, வாயில வந்தெல்லாம் வார்த்தைகள் தான் சொல்லி பேசிடுறாங்க. ஒரு பிரசங்கியாரு நாங்க போற சர்ச்சில் பிரசங்கம் பண்ணாரு, அன்னைக்கு இந்த இந்த சபையில இனி மரணம் என்பதே கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. எங்களுக்கெல்லாம் ஆச்சரியமா இருந்துச்சு, இப்படி சொன்னாரு, மனுஷனா பிறந்த எல்லாருக்கும் தான் மரணம் உண்டு அப்படின்னு சொல்லி. அவன் பிரசங்கம் பண்ணிட்டு கீழே இறங்குறதுக்குள்ள அந்த சர்ச்சில் ஒரு ஆள் என்ன செய்தாரு, இறந்து போயிட்டார். பாருங்க, எவ்வளவு தூரம் ஆண்டவருடைய நாமம் தூஷிக்கப்படும், ஆலயத்துல நின்று எவ்வளவு தூரம் அகங்காரமா அந்த வார்த்தையை சொன்னான் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ரொம்ப கஷ்டமாக என்ன செய்திருந்தது. அது அருமையானவர்களே, ஆனபடினாலே இயேசு கிறிஸ்துவே நமக்கு ஒரு நல்ல மாதிரியை வச்சுட்டு போயிருக்காரு. அதனாலதான் நாம என்ன செய்யறோம், அந்த மாதிரியை பின்பற்றணும், இயேசு கிறிஸ்து மாதிரி இருக்கணும், கிறிஸ்து மாதிரியே இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறோம். பாருங்க, யோவான் பதிமூணு பதினஞ்சுல போட்டிருக்கு, நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன்னு சொல்லியிருக்காரு. தாழ்மையாக இருக்கணும். இன்னைக்கு தாழ்மையே கிடையாது. என்ன வேணாலும் பேசிட வேண்டியது, எப்படி வேணாலும் இருக்க வேண்டியது. பணக்காரருக்கு ஒரு நீதி, ஏழைகளுக்கு ஒரு நீதி, இப்படிதான் நம்முடைய காரியங்கள் என்ன செய்து நடக்குது. அப்படியே இருக்கக்கூடாது. ஆகையினால நாமே எல்லாவற்றிலும் நல் நற்கிரியைகளுக்கு மற்றவர்களுக்கு மாதிரியாக என்ன செய்யணும், இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இந்த வசனத்தின்படி வாழத்தக்கதாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.